வணக்க மக்களே, அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் தங்க நகை வாங்க போகிறீங்களா அல்லது பயிர்க்கடன் வாங்க போகிறீங்களா? அவர்களுக்கான முக்கியமான அப்டேட்டை தான் பார்க்க போகிறோம். ஏன்னா வரக்கூடிய 2026 இன்னும் 4 மாதத்தில் 5-6 மாதத்தில் எலெக்ஷன் வரப்போகுது. அடுத்த ஏப்ரலில் உங்களுக்கு எலெக்ஷன் இருக்க போகுது. அதில் திமுகவாகட்டும் அதிமுகவாகட்டும், அதில் திமுக எதாக இருந்தாலும் சரியே, ஒன்று ஒரு வாக்குறுதி முக்கியமாக கொடுக்க போகிறாங்க. ஸோ அதன் அடிப்படையில் வாக்குறுதிகளில் முக்கியமானது அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப நகைக்கடன் மற்றும் பயிர்க்கடன், விவசாய கடன் தள்ளுபடி பண்ண போகிறாங்க. அப்போ நாம் இப்போ நகைக்கடன் வாங்கலாமா சார் கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக இதுதான் சரியான டைம் அப்படின்றத நான் அடித்து சொல்கிறேன். நகைக்கடன் நீங்கள் கண்டிப்பாக வாங்கலாம். ஸோ அப்போ இந்த டைமில் நகைக்கடன் வாங்கலான்னா இந்த டைமில் நீங்கள் நகைக்கடன் வாங்கணும்னு நினைக்கிறீங்க. ஸோ இப்போ வங்கியில் எந்த வங்கியில் வச்சா நகைக்கடன் தள்ளுபடி பண்ணுவாங்க, எவ்வளவு கிராம் வச்சா தள்ளுபடி பண்ண போகிறாங்க, நகைக்கடன் நம்மளுக்கு எந்த இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை பற்றிட்டு ஃபுல்லாக டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைபர் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2026 தேர்தல் வரப்போகுது. பார்த்தீங்கன்னா திமுக அதிமுக இரண்டு கட்சிகளில் தான் மிகப்பெரிய போட்டியாக இருக்கும். ஸோ அந்த போட்டியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேர்தல் வாக்குறுதிகள்னு சொல்லிட்டு இரண்டு கட்சிகளுமே கொடுக்க போகிறாங்க. நகைக்கடன் அண்ட் விவசாய கடன் தள்ளுபடி பண்ண போகிறாங்க. அதுலேயும் 2021 வந்து பார்த்தீங்கன்னா திமுக ஆட்சி அமைக்கப்பட்டு அதில் கூட்டுறவு வங்கியில் 5 சவரனுக்கு கீழே வைத்திருப்பவர்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி பண்ணாங்க. அதே போல் பயிர்க்கடனும் விவசாயிகளுக்கான பயிர்க்கடன் தள்ளுபடி பண்ண போகிறாங்க. இப்போ 5 சவரன் வரை நகை கூட்டுறவு வங்கிகளில் ஸோ வச்சுருக்கீங்க, மத்திய கூட்டுறவு வங்கிகளில் வச்சுருக்கீங்க அப்படின்னாலும் சரி, நகைக்கடன் வாங்கினீங்கனாலும் சரி, அதை தள்ளுபடி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்குது. உங்கள்கிட்ட ஒரு 5 சவரனுக்குள்ளே நகை இருக்குது அப்படின்னா உங்கள் பகுதியில் இருக்கிற கூட்டுறவு வங்கிகிட்ட போயிட்டு நீங்கள் நகைக்கடன் வாங்குங்க. உடனடியாக போயிட்டு இப்போ வச்சிங்கன்னா அடுத்த 6 மாதத்தில் ஒரு அப்டேட் வரும். கடைசியாக நெக்ஸ்ட் இயர் ஜூலைக்குள்ளே இது உங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி கிடைத்துவிடும். ஸோ தள்ளுபடி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தேர்தல் வாக்குறுதிகளை இதை கண்டிப்பாக கொடுக்க போகிறாங்க. ஸோ இரண்டு கட்சிகளுமே சரி இப்போ போயிட்டு இருக்காங்க. கூட்டுறவு வங்கியில் 5 சவரனுக்குள்ளாக நகை வைக்கணும்னு நினைக்கிறவங்க கூட்டுறவு வங்கியில் கண்டிப்பாக வைக்கலாம். ஸோ இப்போ நகையோட ரேட் ஏறதுனால ஒரு 3 சவரனுக்குள்ளார வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ வச்சிங்கன்னா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதாவது சார் பேங்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே நேஷ்னலைஸ் பேங்காக வச்சுனாலும் தள்ளுபடி பண்ணுவாங்களான்னு சார் கேட்குறீங்க. ஸோ நேஷ்னலைஸ் பேங்க் அப்படின்றப்போ வாய்ப்புகள் குறைவு. ஆனால் தமிழகம் தான் இதை பண்ணுது அப்படின்றத டைமில் தமிழக கூட்டுறவு வங்கியில் வைக்கிறவர்களுக்கு இது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக 5 சவரன் குள்ளாமல் வைங்க. 3 சவரன் வைக்கிறவங்களுக்கும் நிறைய தள்ளுபடி கண்டிப்பாக கிடைக்கிறது. இது ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும் அப்படின்ட்டு நான் நம்புகிறேன். இந்த மாதிரி தகவலை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நீங்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.